நம பார்வதி பதையே அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. அடியார் பெருமக்களை வணங்கி மகிழ்கிறேன். நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய் என்பார் அப் திரு ஞானசம்பந்த பெருமானார். நிலை பெறுமாறு எண்ணுதியேன் நெஞ்சே நீ வா என்று நெஞ்சுக்கு கருத்தை சொல்லுவார் அப்பர் சுவாமிகள். எல்லாரும் ஏன் நெஞ்சையே சொல்றாங்க? இந்த உடம்புக்குள்ளே இயங்குகின்ற அந்த கரணங்களாகிய நான்கும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நான்கும் செயல்படுகிற இடத்தை நாம் பொதுவாக நெஞ்சம் என்று சொல்கிறோம். ஒருத்தரை சொல்லணும், உன் நெஞ்சில கை வச்சு சொல்லு அப்படின்னு சொல்றது இல்லையா? அப்போ இந்த நெஞ்சு என்ன முடிவு எடுக்கிறதோ அதுதான் நம்முடைய செயல்பாடா இருக்கும். இந்த கரணங்கள் என்ன முடிவெடுக்கிறதோ அதுதான் நம்முடைய செயல்பாடா இருக்கும். இந்த கரணங்கள் இருக்கிற இடத்தை தான் நம்ம நெஞ்சுன்னு சொல்றோம். நெஞ்சை பார்த்து சொல்லுகிறார் அப்பர் அப்பர் பெருமானார், நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். பர்வத ராஜகுமாரியாக இருக்கக்கூடிய பார்வதி அம்மையை மணந்த பெருமான், அந்த மங்கையின் மணாளனாக வீற்றிருக்கக்கூடிய பெருமான், அந்த மலை எப்படிப்பட்டது? மஞ்சுதோய் மலை. மேகங்கள் எல்லாம் அப்படியே அந்த மலையில உரசிக்கிட்டு போகுதாம். அவ்வளவு செழுமையான இடம். மேகங்கள் எப்போ உரசும்? உயரத்துல இருக்கிற மேகம் கார் மேகமாகி மழை கொடுக்கின்ற காலத்துல இறங்கும்னு சொல்லுவாங்க. அப்படி கா மழை கொடுக்கக்கூடிய மேகம் இறங்கணும்னா என்ன இருக்கணும்? பூமியில செழுமை இருக்கணும், பசுமை இருக்கணும். அப்பதான் மேகம் இறங்கும். பசுமையான மலைக்கு அதிபதியாக இருந்த பர்வதராஜகுமாரன், பர்வதராஜனுடைய மனைவி பர்வதராஜகுமாரி பார்வதியை மணந்த மங்கை மணாளனாக வீற்றிருக்கின்ற பரமேஸ்வர பெருமானை, அந்த பார்வதியின் பதியை எப்பொழுதும் நெஞ்சே நீ நினைந்து கொண்டிரு, அது ஒன்றே உனக்கு நற்கதி, நல் வழியை சேர்க்கக்கூடிய கதி என்று அப்பர் பெருமானார் ஆணையிட்டு அருளுகிறார். அவ்வாணையின் வண்ணம் நெஞ்சை அப்பெருமானிடத்திலே செலுத்தி அப்பெருமானை நெஞ்சில் நிறுத்தி நல்வாழ்வு பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க.